வணக்கம், வேலூர்லேருந்து பிரதீப் குமார். தக்காளியில் நம்ம நிறைய சாகுபடி பண்ணிகிட்ருக்குறோம். அதில் இன்னொரு வெரைட்டின்னு பார்த்தோம்னா Ildi Tomato அப்படின்னு சொல்லுவாங்க. இல்டின்றது ஒரே கொத்தில் 40க்கும் மேற்பட்ட பூக்கள் கொண்டு இருக்கும். ஒரே கொத்தில் தக்காளி திராட்சை கொத்து மாதிரி இருக்கும். அந்த கொத்தில் 40க்கு மேலே பூ பூக்கும். அதில் ஒரு 20-25 காயாக மாறும். அப்போ இந்த தக்காளிக்கு உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா இது பியர் ஷேப் மாதிரியே இருக்கும். அந்த ஒரு பியர் தக்காளி எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அடியில் மட்டும் ஒரு சின்ன டிண்ட் இருக்கும். அப்போ ஒரு தக்காளியை எப்படியெல்லாம் நம்ம டிஃபைன் பண்ணலாம், எப்படி அந்த ஒரு ரகத்தை கண்டுபிடிக்கலான்னா அதில் சில மார்க் பண்ணலாம். அதாவது என்னென்னா, ஒன்று இலை, இன்னொன்று அது கொடி ரகமாக செடி ரகமான்றதை வச்சு சொல்லலாம். மூணாவது அந்த பூவோட வடிவம், நாலாவது தொப்புள் கொடி. தொப்புள் கொடின்றது இந்த பூவோட அந்த காயோட அடிப்பகுதி டின்ட்டு. அப்போ அஞ்சாவது அந்த காயோட ஷேப்பு, ஆறாவது ஒரு காயோட கலர். இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இது வந்து Ildi Tomato ஒரு கொத்தில் 40 தக்காளி அதிகமான ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு செரி வெரைட்டியில் இதை சேர்த்துக்கலாம். நன்றி.